இன்றைய வேத வசனம் ஏசாயா 66:13. ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல் நான் உங்களை தேற்றுவேன். பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் பல நெருக்கடிகளின் மத்தியில் சென்று கொண்டிருப்பீர்கள். பல சிக்கல்களில் சிக்கிக்கொண்டு சமாதானமில்லாமல் இருப்பீர்கள். குடும்பத்தின் பிரிவினைகளினால் மனமுடைந்து இருப்பீர்கள். பணம் நெருக்கடியால் அவதிப்பட்டுக் கொண்டிருப்பீர்கள். பலருடைய பரிகாசங்களுக்கும் வார்த்தைகளுக்கும் உடைந்து போயிருப்பீர்கள். ஏதோ ஒரு காரியத்திற்காக கவலை கொண்டு இருப்பீர்கள். இப்படிப்பட்ட நேரங்களில் கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் சொல்லுகிறார், தாய் தேற்றுவது போல நான் உன்னை தேற்றுவேன். ஒரு தாய் தன்னுடைய குழந்தை பசியினால் அழுந்து கொண்டிருக்கும் போது அப்படியே இருக்கட்டும் என்று விடமாட்டாள். குழந்தைக்கு வேண்டிய ஆகாரத்தை கொடுத்து குழந்தையை தேற்றுவது போல் உங்களையும் தேற்றுவார். அவர் எப்படி உங்களை தேற்றுவார்? நீங்கள் தினமும் வேதம் வாசிக்கும் போது உங்களோடு பேசி உங்களை தேற்றுவார். சமயத்திற்கேற்ற வார்த்தையை தந்து உங்களை தேற்றுவார். உங்களுடைய ஜெபத்திற்கு வேண்டிய பதிலை தந்து உங்களை தேற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.